கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியிலே உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நம்மோடு இடைப்படுவாராக, பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை எடுத்துக்கொள்வோம். சங்கீதத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? ஹல்லேலூயா. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர். தாவீது 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் சொல்லும்போது, கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்கினீர். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இருளை வெளிச்சமாக்குற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை உதிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆதியிலே பூமி முழுவதும் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டிருந்தது. தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொல்லும்போது அந்த இடத்துல இருள் நீங்கி, பூமியின் ஆழத்திலே இருள் இருந்தது. அந்த இருள் நீங்கி வெளிச்சம் பிரகாசிக்க ஆரம்பித்தது. இந்த நாளிலும் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் இருள் சூழ்ந்த வாழ்க்கையை பிரகாசமான ஒரு வாழ்க்கையாக மாற்ற தேவன் வல்லவராயிருக்கிறார். இந்த பொல்லாத நாட்களிலே, இந்த கொடிய நாட்களிலே நமக்கு பலவிதமான இருள்கள் நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த கொரோனா என்ற இருள் வியாதியை கொண்டு வந்திருக்கலாம். இந்த கொரோனா என்ற இருள் நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கையில சம்பாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலை, பண கஷ்டம், வறுமை, வேதனை, கடன், இருள் சூழ்ந்த வாழ்க்கை. யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது யோபு சொல்றான், யோபின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டது எனக்கு இருள் வந்தது, இருள் வந்தது. யோபுவை போல நீங்களும் வெளிச்சத்துக்காய் காத்து கொண்டிருக்கலாம். இப்போ என் வாழ்க்கை பிரகாசிக்க நீங்க காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த கொடிய இருள் உங்கள் வாழ்க்கையிலும் இருந்து கொண்டிருக்கலாம், உங்கள் இருதயத்தை நிரப்பி கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் நம்முடைய இருளை நீக்கி வெளிச்சத்தை உதிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இருளிலே வாழ்ந்த ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சம் பிரகாசிக்க பண்ண தேவன் நம்மோடு இருக்கிறார். யோபுடைய வாழ்க்கை என்ன நடந்தது? யோபு 29ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை யோபு சொல்றான், அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். தேவன் அருளின வெளிச்சத்தினால் நாம் இருளை கடக்க முடியும். இருள் தாங்க இந்த கொடிய நாட்கள் இருளாய்தாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இருள் நம்முடைய வாழ்க்கையில வியாதி கொண்டு வந்திருக்கலாம். இருள் நம்முடைய வாழ்க்கையில பண கஷ்டத்தை கொண்டு வந்திருக்கலாம். ஆனாலும் தேவன் ஆகிய வெளிச்சம் உங்கள் தலையின் மேல் தீபமாய் இருக்கிறபடினாலே, தீபம் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறபடினாலே, இருளிலே கர்த்தர் பிரகாசத்தை உங்கள் வாழ்க்கையில கொடுப்பாராக. வெளிச்சத்தை கொடுத்து கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக, உங்களை பிரகாசிக்க பண்ணுவாராக. வியாதி நீங்கி வியாதியில ஒரு சுகத்தை, ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுத்து ஒரு புதிய ஜீவனை உங்கள் வாழ்க்கையில கொடுப்பாராக. பண கஷ்டம், கடன், வேதனைகள், வறுமைகள் நீங்கி கர்த்தர் செழிப்பை, ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் கர்த்தர் கொடுப்பார். இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தரை விசுவாசிங்கள், அவர் உங்களை பிரகாசிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.